உதய ஸ்டாலின் இன்னைக்கு இந்த நாட்டினுடைய துணை முதலமைச்சராக இருக்கிறார். வெட்கக்கேடு, வேதனையான ஒன்று. இங்க இருக்கிற திமுக யாரா இருந்தா தயவு செஞ்சு நீங்க எல்லாம் மனச்சாட்சி தொட்டு பார்த்து சொல்லுங்க. என்ன பண்ணா அப்படிப்பட்ட ஒரு இது கழக புரட்சித்துறை பேரவையுடைய மாநில செயலாளர் பேசி உங்களிடமிருந்து விடைபெறி விடைபெறலாம் என்று இருக்கிறேன். ஒரு சில கருத்துக்களை மட்டும் பிரிவுடைய செயலாளர் சீதா செல்லப்பாண்டியன் அண்ணா அவர் இந்த தாம்பரம் பகுதியில, செங்கல்பட்டு பகுதியில, பல்லாவரம் நியமிப்பதற்காக நாங்கள் இன்று ஒவ்வொரு தெருவாக சென்று கொண்டிருக்கிறோம். ஆர்வத்தோடு கலந்து கொள்கின்ற நமது கட்சி பொதுமக்கள் பேசிக் கொள்ளுகிறார்கள். கட்டாயம் இந்த கொடூர ஆட்சி, இந்த ஸ்டாலினுடைய ஆட்சி, இந்த ரெண்டாயிர ஒரு கருத்தை எல்லா மக்களும் பொதுமக்களும் ஏற்றுக்கொள்ளுகிறார்கள். நம்மை ஆர்வத்தோடு வரவேற்கிறார்கள் பொதுமக்கள், கட்சி. அப்படி மக்கள் ஆர்வத்தோடு இருக்கிறார்கள். செய்து சாதனை செய்தவர் புரட்சி புரட்சி தமிழர் எடப்பாடியார் அவர். உங்களுக்கு கொரோனா காலத்திலையும் சரி, வெள்ளம் அந்த காலத்திலையும் சரி, வறட்சி காலத்திலையும் சரி, அவர் எப்படி எல்லாம் செய்தார் என்பதை நீங்கள் எல்லாம் எண்ணி பார்க்க வேண்டும். பொங்கலுக்கு பற்றாக்குறை, மக்கள் வெளியே வர முடியாத நிலைமை, அந்த நேரத்தில் கூட நேரத்தில் கூட பொங்கலை தமிழக மக்கள் பயன்படுவதற்காக ரெண்டாயிரத்தி ஐநூறு ரூபாய் கொடுத்து பொங்கலுக்கு நமது மாண்புமிகு எடப்பாடியார் மறந்துவிடக்கூடாது. ஆனால் இன்றைக்கு தான் ரூபாய் கட்டுறான். நூறு ரூபாய் கொடுத்து ஒரு பால், ஒரு நூறு ரூபாய் ஐம்பது ரூபாய் கொடுத்து பால் வாங்கி நூறு ரூபாய் கொடுத்து பால் வாங்குறான். அதே மாதிரி மின்சார தாலிக்கு தங்கம், அம்மா, சிமெண்ட், லேப்டாப்பு உங்களுக்கு எல்லாம் நல்லா தெரியும், மிக்சி, கிரைண்டர் இருந்தார். நாலரை ஆண்டு காலம் கடுமையான பற்றாக்குறை. நாலு லட்சத்தி நாங்க வந்தா டாஸ்மாக் மூடுவேன்னு சொன்ன, ஆனா இன்னைக்கு சந்து சந்துக்கு டாஸ்மாக். மறுமை கொடுமையான நிலைமை இன்றைக்கு இந்த கொடூர ஆட்சி ஸ்டாலின் ஆட்சியில் நடந்து கொண்டிருக்கிறது. இந்த ஆட்சி ஒழிக்கப்பட வேண்டும், அழிக்கப்பட வேண்டும். நாங்க போற இடத்துல பாக்குறோம். நாங்க அண்ணன் நானே அவர் மாவட்ட செயலாளர் போற இடத்துல பாக்குறோம். இந்த தாம்பரம் மாநகராட்சி குழி, சாக்கடை தண்ணி அப்படியே மிதக்குது. நாங்க அப்படியே சாக்கடை தண்ணி நடந்து போற அண்ணன் சொல்லுவாங்க. இன்னைக்கு யார் இந்த மாநகராட்சியுடைய மேயர்? திமுக மேயர். நீ என்ன பண்ணிட்டு இருக்கீங்க எல்லாரும்? சென்று பண்ற அட்டகாசம், அவன் பண்ற அக்கிரமம் அத்தனையும் மறைப்பதற்காக வேண்டுமென்றே பல போராட்டங்களை.